தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி நாலாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மானிய கோரிக்கைகளின் மீது விவாதமும் வாக்கெடுப்பும் நடைபெற்றது. இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று நீர்வளத்துறை, இயற்கை வளங்கள் துறை ஆகிய துறைகளின் சார்பில் அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்தார். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மற்றும் வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைகளின் சார்பில் அமைச்சர் முத்துசாமி மானிய கோரிக்கைகள் மீது பதிலளித்தார். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் அமைச்சர் கீதா சீவன் சட்டப்பேரவையில் பதிலளித்தார். இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் அமைச்சர் கே என் நேரு மானிய கோரிக்கைகள் மீது பதிலளித்து பேசினார். பிறகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் சார்பில் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பதிலளித்து பேசினார். பின்னர் கால்நடை பராமரிப்பு, மீன்வளம் மற்றும் மீனவர் நலன் ஆகிய துறைகளின் சார்பில் மானிய கோரிக்கைகளின் மீது விவாதம் நடைபெற்றது. இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டது. திங்கட்கிழமை உயர்கல்வித்துறை சார்பிலும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பிலும் இயற்கை சீற்றங்கள் குறித்த தணிப்பு, பள்ளி கல்வித்துறையின் சார்பிலும் வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. மற்றும் செய்தி மற்றும் விளம்பரம், எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை, தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் அமைச்சர் மு பெ சாமிநாதன் பதிலளிக்க உள்ளார். நீதி நிர்வாகம், சிறைகள் மற்றும் சீர்திருத்தப் பணிகள், சட்டத்துறை இவைகளின் மானிய கோரிக்கைகளின் மீது அமைச்சர் எஸ். இரகுபதி பதிலளித்து பேச உள்ளார். முன்னதாக சட்ட அமைச்சர் எஸ். இரகுபதி மெரினா பீச்சில் உள்ள கலைஞர் நினைவிடம், அண்ணா நினைவிடங்களில் நேரில் சென்று மானிய கோரிக்கையின் முன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுவதை முன்னிட்டு மலர் மாலை வைத்து நினைவஞ்சலி செலுத்தினார். தமிழ்நாடு அரசு சட்டத்துறை அமைச்சர் எஸ். இரகுபதி மற்றும் திமுக நிர்வாகிகள் அவருடன் உடன் சென்றிருந்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.